Hanuman Jayanthi விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள Anjaneyar கோவில்களில் Anjaneyar ஜெயந்தி விழா இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. namakkal மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற Anjaneyar திருக்கோவிலில் இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைகள் கொண்ட மாலை சாத்தப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் கோவை மாவட்டம் துடியலூர் அருகே உள்ள விஸ்வநாதபுரத்தில் உள்ள ஸ்ரீ குபேர Anjaneyar கோவிலில் Hanuman ஜெயந்தி விழாவை முன்னிட்டு 2 சிங்கங்களுக்கு நடுவில் தங்க கவசத்தில் Anjaneyar எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு 1008 வடைமாலை, வெற்றிலை மாலை சாத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் பழைய மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த Anjaneyar ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள தாளத்துறை என்ற கிராமத்தில் உள்ள Anjaneyar கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு 400 கிலோவில் ஆப்பிள், அன்னாசி, ஆரஞ்சு, மாதுளை, சாத்துக்குடி உள்ளிட்ட பழங்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது.